ஹாய் மக்களே, எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா படிச்சுட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம திருக்குறள் சீரீஸில் செகண்ட் டாப்பிக்கான பொறையுடைமை பார்க்க போகிறோம். பொறையுடைமை, பொறைனா என்னென்னா பொறுத்தல். இதோட அர்த்தம் என்னென்னா பொறுத்தல். இதில் பிறர் செய்யும் துன்பத்தை பொறுத்து கொள்ளுதல், இதுதான் அந்த டைட்டிலோட பொருள். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு குறள் பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை, திருக்குறள். இதில் வந்து போலங்கிறது வந்து வெளிப்படையாக வந்திருக்கு. அப்போ இது வந்து உவமை அணி. இப்போ இதோட பொருள் என்னென்னா, ஒரு நிலமானது தன்னை தோண்டுபவரையும் தாங்குவது போல நம்ம இழிவுபடுத்துபவர்களையும் நம்ம பொறுத்து கொள்வதே சிறந்த பண்பு. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ நம்ம நிலம் இருக்குல்ல, நம்ம எவ்வளோ தான் மண்வெட்டி வச்சு தோண்டினாலும் அதை பொறுத்துட்டு நம்மை தாங்குதில்ல, அது மாதிரி நம்மளை எவ்வளோ தான் இழிவுபடுத்தி பேசினாலும் நம்ம அதை பொறுத்துக்கணும் அப்படிங்கிறாங்க. இதில் தாங்குவது போல, போலங்கிற ஓம உருபு வெளிப்படையாக வந்திருக்கு, அதனால் இது உவமை அணி அப்படின்னு அர்த்தம். இதில் வந்து போல அப்படிங்கிறது போலவே போல, புரைய, போன்ற இந்த மாதிரி நிறைய வார்த்தைகள் இருக்குது. அந்த ஓம உருபு வந்துச்சுனாலே அதில் வந்து வல்லினம் மிகும்னு அர்த்தம். அடுத்து அதில் இருக்கிற வேர்ட்ஸோட அர்த்தம் என்னன்னு பார்க்கலாம். அகழ்வாரை அப்படிங்கும்போது தோண்டுபவரை, இகழ்வார் அப்படின்னா இழிவுபடுத்துவோர், தலைனா சிறந்த பண்பு. மொத்தத்துலேயுமே சிறந்த பண்பு என்னன்னு சொல்கிறாங்க. இதில் வந்து இலக்கண குறிப்பு பொறுத்தல், அல்விகுதி வந்துச்சுனால அது தொழிற்பெயர். அகழ்வார், இகழ்வார் அப்படிங்கிறது அவங்க செய்யறதை பொறுத்து இருக்குது, ஒருத்தரை பொறுத்து இருக்குது, அதனால் அது வினையாளியும் பெயர். இப்போ அகழ்வாரோட பகுபத உறுப்பிலக்கணம் என்னென்னா அகல் கூட்டல் இவ்வு கூட்டல் ஆர். அகலுங்கிறது பகுதி, இவ்வுங்கிறது எதிர்கால இடைநிலை, ஆறுங்கிறது பலர்பால் வினைமுற்று விகுதி. ஒரு குறள் முடிஞ்சிச்சு. செகண்ட் குறள் வந்து பொறுத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று. இப்போ இதோட பொருள் என்னென்னா, பிறர் செய்கிற துன்பத்தை பொறுத்து கொள்வது சிறந்தது, ஆனால் அதை விட சிறந்தது எதுனா அதை வந்து மறந்துடணும் அப்படிங்கிறாங்க திருவள்ளுவர். இப்போ இதில் வந்து பொறுத்தல் அப்படிங்கிறது பொறுத்து கொள்வது, இறப்பினை அப்படிங்கிறது பிறர் செய்ய துன்பத்தை அப்படிங்கிறது. இதில் வந்து முக்காற்புள்ளி எதுக்கு வந்திருக்குன்னா, இப்போ முரண்பட்ட ரெண்டு விஷயத்த சொல்கிறாங்காட்டி இதில் முக்காற்புள்ளி வந்திருக்கு. அதாவது பொறுத்தலைங்கிறது வந்து எப்படிங்கிறது துன்பத்தை பொறுத்துக்கொள்ள சிறப்பு. இன்னொரு விஷயம் என்னென்னா, அதை விட சிறப்பு எது அப்படிங்கிறது அதை மறந்துடணும் அப்படிங்கிறது. அடுத்தது இதில் தொழிற்பெயர் தல் விகுதி வந்துச்சுனாலே அது தொழிற்பெயர். மறத்தல் மர பகுதி, மரத்தோட வேர்ச்சொல் வந்து மர. அடுத்தது பொறுத்தல் மறுத்தல் தொழிற்பகுதி. நன்றுங்கிறது குறிப்பு வினைமுற்று. இது வந்து ஓல்டு புக்கில் டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? செகண்ட் குறள் முடிஞ்சிச்சு. அடுத்தது தேர்ட் குறள், இன்மையுள் இன்மை விருந்தோரால் வன்மையுள் வன்மை மடவார் பொறை. இப்போ வந்து இதோட பொருள் என்னென்னா, விருந்தினரை வரவேற்க இயலாது தவிக்கும் நிலை, வறுமையுள் கொடுமை வறுமை, அதுபோல அறிவற்றோர் செய்யும் குற்றங்களை பொறுத்து கொள்ளுதல் வலிமையுள் சிறந்த வலிமையாகும். அதாவது இது ரொம்ப பெருசாக இருக்க மாதிரி இருக்குது. நம்ம அதை எப்படி யோசிக்கணும்னா, இப்போ வறுமையில் வந்து பெரிய வறுமை எது? ஒருத்தவங்க வீட்டுக்கு சாப்பிட வராங்கன்னா அவங்களுக்கு வந்து நம்ம செய்யாமல் இருக்கிறது வறுமையோட பெரிய வறுமை. இதே வலிமையுள் சிறந்த வலிமை எதுன்னா, அது போல் இது வந்து மறைஞ்சு வந்திருக்கு. ஒரு அறிவற்றவங்க அவங்களுக்கு அறிவே இல்லை, அவங்க ஏதாவது குற்றம் செஞ்சுட்டாங்கன்னா அதை பொறுத்துக்கணும், அதுதான் வந்து வலிமையில் சிறந்த வலிமை அப்படிங்கிறாங்க. இதில் அது போல் அப்படிங்கிறது மறைஞ்சு வந்திருக்குங்காட்டி இது எடுத்துக்காட்டு உவமை அணி. இப்போ இன்மைனா வறுமை, ஓரால் அப்படிங்கிறனா தவித்தல். இப்போ தமிழ் ஓரால் அப்படிங்கிறதோட வேர்ச்சொல் வந்து ஒரு. மடவார் அப்படிங்கிறது வந்து அறிவற்றவர் அப்படிங்கிறது. இப்போ வந்து மடவாருக்கு ஆப்போசிட் என்ன அப்படின்னு கேட்பாங்க. மடவார்னா அறிவற்றார். அப்போ அதுக்கான ஆப்போசிட்னா அறிவுடையவர்கள் அப்படின்னு அர்த்தம். உறவோர்னா என்ன? மன வலிமை உடையவர். இது வந்து நேற்று குறளில் பார்த்தோம், மன வலிமை உடையவர்கள். அதுக்கு ஆப்போசிட் என்னென்னா மன வலிமை இல்லாதவர்கள். மடவார்னா அறிவில்லாதவர். இது ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது விருந்து அப்படிங்கிறது தூ அப்படிங்கிறது வந்து விருந்துங்கிறது பண்பாகு பெயர். ஓராள் பொறை அப்படிங்கிறது ஒரு தொழிற்பெயர். சரிங்களா? அடுத்தது நாலாவது குறள், நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும். இதுக்கு என்ன பொருள்னா, நற்குணங்கள் நம்மை விட்டு நீங்காமல் இருக்க வேண்டுமானால் பொறுமையை நாம் கடைபிடித்தல் வேண்டும். அதாவது நம்ம நல்ல குணம் நம்மக்கிட்ட இருக்குது, அது எல்லாமே போகக்கூடாதுன்னா நம்ம பொறுமையாக கடைபிடிக்கணும். பொறுமை இல்லைன்னா அது எல்லாமே வீணாக போகும். நீங்கள் எத்தனை நல்ல குணம் வச்சுருந்தாலும் பொறுமை இல்லைன்னா அது வீணாக போயிடும் அப்படிங்கிறாங்க. நிறையோட அர்த்தம் வந்து மேன்மைன்னு சொல்லுவாங்க, நல்ல குணம்னு சொல்லுவாங்க. ஆனால் அது தமிழ் இலக்கியத்தில் அதோட அர்த்தம் என்னென்னா சால்பு. சரிங்களா? அடுத்தது நீங்காமை அப்படிங்கிறது எதிர்மறை தொழிற்பெயர். போற்றி அப்படிங்கிறது ஒரு வினை எச்சம். சரிங்களா? இது என்னென்னா பொறுமையோட சிறப்பை பற்றி இந்த குறள் சொல்லுது. அடுத்தது ஐந்தாவது குறள், ஒறுத்தாரை ஒன்றாக வெய்யாரே வெய்ப்பர் பொறுத்தாரை பொன்போல் பொதிந்து. இப்போது ஒறுத்தாரை ஒன்றாக வெய்யாரை வைப்பர் பொறுத்தாரை பொன்போல் பொதிந்து. இதோட பொருள் என்னென்னா, பிறர் செஞ்ச தீங்கை பொறுத்து கொள்ளாமல் அதை தண்டிக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த சான்றோர்கள், அவங்கள யாருமே ஒரு பொருட்டாக கூட மதிக்க மாட்டாங்க. ஆனால் பொறுத்து கொள்கிறவங்கள பொன் போல் மனசில் வச்சு பாதுகாத்து வைத்து கொள்வார்கள் அப்படிங்கிற அர்த்தம் தான் இது. இப்போ ஒருத்தங்களே குழந்தைங்களே தப்பு செய்து பொறுக்காமல் அதுக்கு தண்டனை கொடுத்து பாரு, அவன் சின்ன குழந்தைன்னு கூட பார்க்காம அவன் தண்டனை கொடுத்துட்டான் பாரு அப்படின்னு, இதே பொறுத்துட்டுன்னு வச்சுக்கோ பாரு பெரிய மனுஷன்தனமாக இருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி. சரிங்களா? இந்த ஒருத்தாருக்கு வேர்ச்சொல் என்னென்னா ஒரு, ஒன்றாக அப்படிங்கிறதுக்கு வேர்ச்சொல்னா ஒன்று. இது தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஒருத்தார் பொறுத்தார் அப்படிங்கிறது வினையாளின் பெயர். பொதிந்து அப்படிங்கிறது வினை எச்சம். வெய்ப்பர் அதோட பகுபத உறுப்பு இலக்கணம்னா வெய். இதோட வேர்ச்சொல் என்னன்னா வெய் பகுதி, விப்பு ப்ளஸ் இப் ப்ளஸ் ஆர். சரிங்களா? அடுத்தது ஆறாவது குறள். ஆறாவது குறள் வந்து நான் இங்கே எழுதியிருக்கேன். ஒருத்தார்க்கு ஒரு நாளை இன்பம் பொறுத்தார்க்கு பொன்றும் துணையும் புகழ். அப்படின்னா பிறர் செய்கிற தீமையை பொறுத்து கொள்ளாமல் தண்டிக்கிறவங்களுக்கு ஒரு நாள் மட்டும்தான் இன்பம். ஆனால் அதை பொறுத்து கொள்கிறவங்களுக்கோ உலகம் இருக்கும், உலகம் உள்ள வர புகழ் நிலச்சிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட பொருள் என்னங்கன்னா, பொன்றும் துணையும் அப்படிங்கிறது உலகம் உள்ளவரை, துணைனா ஒரு அளவு, எத்துணை எத்தனை அளவு அப்படிங்கிற மாதிரி. இதோட ஒருத்தார் அப்பளே சொன்னான்ல, ஒருத்தாருக்கு வந்து பகுபத உருகிலம் வந்து ஒரு கூட்டல் இத்து கூட்டல் இத்து கூட்டல் அல்ல. இதோட இது பகுபத உறுப்பு இலக்கணம் நான் இங்கே எழுதியிருக்கேன், மாற்றி எழுதிட்டேன் அதனால்.
இத்து வந்து இறந்த ஒருத்தாரில் ஒரு பகுதி, இத்து சந்தி, இத்து வந்து இறந்த கால இடைநிலை, ஆர் வந்து பலப்பால் வினைமுற்று விகுதி. இதோட பொருள் என்னன்னா, ஒருத்தார்க்கு ஒரு நாளை இன்பம், பொறுத்தார்க்கு பொன்றும் துணையும் புகழ். அடுத்தது ஏழாவது குறள். திறன் அல்ல தற்பிறர் செய்யனும் நோனொந்து அறன் அல்ல செய்யாமை நன்று. அதாவது இதோட பொருள் என்னென்னா, செய்யத்தகாத துன்பம் செய்கிறவங்களை கூட பிறர் தனக்கு செய்தாலும், அதாவது செய்யத்தகாத துன்பத்தை கூட நமக்கு செஞ்சாலும் அத்துன்பத்துக்கு நம்ம வருத்தப்பட்டுட்டு அறத்துக்கு மாறான செயல்களை செய்யக்கூடாது, செய்யாமல் இருப்பது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து திறன் அல்ல அப்படிங்கிறது வந்து அறியாமை, தற்பிறர் அப்படிங்கிறது வந்து ஏழாம் வேற்றுமை தொகை வந்து மறைஞ்சு வருது. தன் பிறரின் கண், தன்னின் கண் பிறர் அப்படிங்கிற மாதிரி. சரிங்களா? நோன்னா நோய், நொந்து, நோய் நொந்து அப்படிங்கிறது. சரிங்களா? இதில் அடுத்தது என்னென்னா எட்டாவது குறள். மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாம் தம் தகுதியால் வென்று விடல். மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாம் தம் தகுதியால் வென்று விடல். அதாவது செருக்கினால் தீமை செய்தாரையும் தத்தம் நம் பொறுமையினால் வெற்றி கொள்ள வேண்டும். செருக்குங்கிறதுக்கு அர்த்தம் வந்து ஒரு கோபம், பொறுமை இல்லாத்தனம், பொறாமை அப்படின்னு நிறைய சொல்லலாம். அதாவது செருக்கினால் தீமை செய்தாரையும் தத்தம் பொறுமையால் நாம் வெற்றி கொள்ளல் வேண்டும். அதாவது மிகுதியான் மனச்செருக்கால், மிக்கவைனா தீயவை, தகுதியான் பொறுமையால். இலக்கண குறிப்பு, செய்தாரை ஒருத்தர் செய்கிறாங்க, அதனால் அது வினையாளினும் பெயர். விடல் அல்லீற்று வியங்கோள் வினைமுற்று. சரிங்களா? இது வந்து பிறர் செய்த தீங்கனை கூட நம்ம பொறுத்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது ஒன்பதாவது குறள். துறந்தாரின் தூய்மை உடையர் இறந்தார்வாய் இன்னாச்சொல் நோற்கிற்பவர். அதுக்கு என்ன அர்த்தம்னா, வரம்பு கடந்து பேசுவோரின் தீய சொல்லை பொறுத்து கொள்பவர் பற்றற்ற துறவியை விட மேலானவர். யார் வந்து துறவியை விட தூய்மையாக உடையவங்க அப்படின்னு இந்த கொஷின் கேட்கலாம். அதுக்கு என்ன அர்த்தம்னா, வரம்பு கடந்து பேசுகிறாங்க பார்த்தீங்களா, தீய சொல்லு கெட்ட வார்த்தை பேசுகிறாங்கல்ல, அதை கூட பொறுத்துக்கிறவங்க எப்படின்னா துறவியாக இருக்காங்கல்ல அவங்கள விட பெரியவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. துறந்தார்னா பற்றினை விட்டவர், இறந்தார்னா வரம்பு கடந்தவர், இன்னானா தீமை, இறந்தார் துறந்தார். நோற்கிற்பவர்னா வினையாளினும் பெயர்கள், இன்னா சொல்னா ஈறு கெட்ட எதிர்மறை பெயரெச்சம். நோற்கிற்பவர்னா நோன்பு கூட்டல் பவர். அடுத்தது பகுபத உறுப்பிலக்கணம். இறந்தார், இறங்கிறது பகுதி, இத்து இந்தானது விகாரம், இது சந்தி, ஆர் பலர்பால் வினைமுற்று விகுதி. சரிங்களா? அடுத்தது 10வது திருக்குறள். உண்ணாது நோற்பார் பெரியர் பிறர் சொல்லும் இன்னாச்சொல் நோற்போரின் பின். இதுக்கு என்ன அர்த்தம்னா, உண்ணாது நோற்பார் பெரியார் பிறர் சொல்லும் இன்னாச்சொல் நோற்போரின் பின். அதாவது உண்ணா நோன்பு, அதுனா விரதம் இருக்காங்கல்ல, அவங்கள விட அந்த மாதிரி உண்ணா நோன்பு இருக்கிறவங்க பெரியவங்களை விட தம்மை இகழ்வோரின் தீய சொற்களை பொறுத்து கொள்பவரே மேலானவர்கள். நம்ம மேலே பார்த்தோம்ல, துறவியாக இருக்கிறவங்கள விட தூய்மையானவங்க, அந்த மாதிரி இது. அதாவது உண்ணா நோன்பு இருக்கிறவங்கள விட யார் நம்மளை கெட்ட வார்த்தையெல்லாம் பேசி நம்மளை கேவலப்படுத்துகிறாங்களோ அதை பொறுத்துக்கிறவங்க பெரியவங்க அப்படிங்கிறாங்க. நோற்பார்னா நோன்பு மேற்கொள்பவர், இன்னா சொல்னா தீய சொல், உண்ணாதுன்னா வினையெச்சம். இந்த ரெண்டு குறளுமே பிறரோட இழி சொற்களை பொறுத்து கொள்றதை பற்றி தான் இந்த ரெண்டு குறளும் சொல்லுது. 9வது குறளும் 10வது குறளும். ஓகேங்களா? இந்த திருக்குறளை வந்து நீங்கள் ஷார்ட்கட் மாதிரி எடுத்து எழுதி வச்சு படிக்கலாம். நான் வந்து அப்படி தான் எடுத்திருக்கேன். அதாவது ஒன்லைன் சின்ன சின்ன சின்னதாக மாதிரி பொறையுடைமை, பொறைன்னா பொறுமை அப்படிங்கிற மாதிரி எழுதியிருக்கோம். சரிங்களா? நீங்கள் உங்களுக்கு புரிஞ்ச மாதிரி எழுதி வச்சு அதை படிச்சுக்கோங்க. Okay, thank you.